பல பேர்கள் கிட்ட இந்த கேள்வி வரலாம். இப்ப எதற்கு குரு அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு அழகான ஒரு உதாரணம். இப்போ ஒருத்தர் சைக்கிள்ல பெடல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கிறச்சே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பெடலை நிறுத்தினாலும், பெடல் பண்றதை நிறுத்தினாலும் தானாவே அந்த பெடல் சுத்திட்டு இருக்கும், கொஞ்ச தூரத்துக்கு போகும். அது மாதிரி நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம், நம்ம முன்னோர்கள் பண்ண புண்ணியம் நம்மளை காப்பாத்திட்டு வந்துட்டு இருக்கு. அது எவ்வளோ தூரத்துக்கு போகும், எப்ப அந்த பெடல் பண்ற சைக்கிள் நிற்குங்கிறது தெரியாது. அதனாலே நமக்கு துக்கம் இல்லைன்னா கூட நம்ம நல்ல காரியங்கள் பண்ணோம், குருநாதரை போய் சரணாகதி பண்ணி அவ அவர்கள் சொல்ற உபதேசத்தை நம்ம கடைபிடிக்கணும். அந்த மாதிரி எதற்கு குரு அப்படின்னா, முதல்ல தெளிவு. திருமூலர் திருமந்திரத்துல சொல்ற மாதிரி தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே அப்படின்னு அந்த அழகான அந்த பாடல்ல வரா மாதிரி நமக்கு தெளிவு வரும். அந்த கிளாரிட்டி இன் மைண்ட், மனசுல நம்ம பேசுற வார்த்தைகள்ல, நம்ம நினைக்கிற எண்ணங்கள்ல, அதுல கூட நமக்கு ஒரு தெளிவு வரும் குருநாதரோட அனுகிரகம் இருந்தால். இரண்டாவது மனசாந்தி. நம்ம வாழ்க்கையினாலே ஒரு சுகம் துக்கம் சுகம் துக்கம் அப்படின்னு ஒரு சைக்கிள் மாதிரி தான் அது வரும். வாழ்க்கையில சுகமே இருக்கிறவர்களும் கிடையாது, துக்கமே வாழ்க்கையா இருக்கிறவர்களும் கிடையாது. நம்ம கர்ம வினையை கழிக்கிறதுக்கு தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கோம். அந்த மாதிரி சுக துக்கம் மாறி மாறி வரும். அந்த மாதிரி துக்கம் வரச்சே நம்ம மனசை திளற விடாம, டிப்ரெஷன்லலாம் போகாம அதை எப்படி நம்ம எதிர்த்து மேற்கொள்ளணும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறதுக்கு அந்த குருநாதரோட அனுகிரகம் கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா அந்த மனசு சாந்தி நிலையில எப்பவுமே இருக்கும். அதனால தெளிவு கிடைக்கும்.